வணக்கம் MBBS community. கிரிப்டோவில் வந்து ஹை Leverage வச்சு ட்ரேட் பண்ணுறவங்களா நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம் வந்து, அதாவது வந்து சில பேரை பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 20x இல்லாட்டி வந்து 20x இல்லை 5xக்குள்ளே வந்து Leverage வச்சு யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து ஒரு மினிமம் ஒரு நம்ம ஹை ரிஸ்க்குக்கும் லோ ரிஸ்க்கும் இல்லாமல் ஹை ரிஸ்க்கும் இல்லாமல் நம்ம மீடியம் ரிஸ்கில் ட்ரேட் பண்ணக்கூடிய ஒரு Leverage தான் அந்த 10 to 20xன்றது. ஸோ இதையும் விட வந்து அடுத்த ஒரு விஷயம் இருக்குது, நம்ம க்ரொஸில் ட்ரேட் பண்ணுறது இல்லாட்டி வந்து ஐசோலேட்டில் ட்ரேட் பண்ணுறது. ஐசோலேட்டில் ட்ரேட் பண்ணக்குள்ள வந்து உங்களோட Leverage கூட கூட வந்து லிக்விடேஷன் ப்ரைஸ் கிட்ட வரும். பட் இதே வந்து க்ரொஸில் ட்ரேட் பண்ணக்குள்ள உங்களுக்கு இருக்க பெனிஃபிட்ஸ் என்னென்னா வந்து நீங்கள் எடுக்க போகிற மார்ஜினை பொறுத்து தான் வந்து உங்களோட லிக்விடேஷன் வந்து டிஃபெண்ட் பண்ண, லிவரேஜை பொறுத்து டிஃபெண்ட் பண்ண போகிறது இல்லை. ஸோ இது ஒரு பெனிஃபிட்ஸ். அடுத்தது வந்து நம்ம இந்த லிவரேஜை பொறுத்து பார்க்க போகிறோம்னா வந்து ஹை Leverage வச்சு ட்ரேட் பண்ணுறீங்கன்னா வந்து நான் யூஸ் பண்ணுற ஒரு டிப்ஸ் என்னென்னா வந்து ஸோ ரெண்டு விஷயத்தை நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். இங்கே வந்து சிம்பிளாக நீங்கள் ஃபாலோ பண்ணி ரெண்டு விஷயம் வந்து உங்களோட ஸ்டொப் லாஸ் வந்து நீங்கள் கண்டிப்பான ஸ்டொப் லாஸ் வந்து வைக்கணும். அந்த ஸ்டொப் லாஸ் எப்படி இருக்கணுமெண்டா வந்து உங்களோட ஹை லிவரேஜாக இருக்குன்றக்க உங்களோட ஸ்டொப் லாஸ் வந்து ஒரு 0.5%லையோ இல்லாட்டிக்கு வந்து 0.2%லையோ தான் வந்து உங்களோட ஸ்டொப் லாஸ் வந்து இருக்கணும். அந்த கொயின் வந்து 0.2% மூவ் பண்ணால் வந்து ஸ்டொப் லாஸ் ஹிட் ஆகிற மாதிரி, அதாவது கிட்டத்தட்ட உங்களோட ப்ரொஃபிட்டுக்கும் அந்த ஸ்டொப் லாஸுக்கு வர ரேஷியோ வந்து எப்படி இருக்கணும்டா வந்து ஸோ உங்களோட ஸ்டொப் லாஸ் ஹிட் பண்ணால் 10 ரூபா லோஸ்ட் ஆகுதுன்னா உங்களோட ப்ரொஃபிட் வந்து பிறகுல வந்து 60 to 70 ரூபா வார மாதிரி. ஸோ 6x இல்லாட்டி வந்து 5xக்கு கிட்டே இருக்கணும். 1:5 ரேஷியோ அது இருக்கணும் வந்து உங்களோட ப்ரொஃபிட் ரேஷியோ. அடுத்த விஷயம் வந்து பார்க்கணும் வந்து குயிக் எக்ஸிட். அதாவது நீங்கள் ட்ரேடில் வந்து என்டர் ஆகிறீங்க, குயிக்காக வந்து எக்ஸிட் ஆகிடணும். ஸ்டொப் லாஸ் ஹிட் ஆனால் ஸ்டொப் லாஸ் ஹிட் ஆகும், அப்படி இல்லைன்னா வந்து குயிக் எக்ஸிட் ஆகிடணும். என்னமோ ஒரு விஷயம் இருக்குது, நீங்கள் எமோஷ்னல் ட்ரேட் வந்து பண்ணுறதை ஸ்டாப் பண்ணணும். ஸோ இன்றைக்கு வந்து ஒரு அட்டம்ப்ட் வந்து சரியான என்ட்ரி எடுக்கிறீங்க, பட் ஏதோ ஒரு ரீசனால் மார்க்கெட் வந்து கேண்டில் வந்து நீங்கள் எடுத்து அனலைஸ் விட போயிட்டு மேலே தட்டிட்டுது. ஸோ இந்த டோட வந்து ட்ரேடை வந்து ஸ்டாப் பண்ணிடணும். இன்றைக்கு 10 ரூபா லொஸ்ட்டோட வந்து நீங்கள் இந்தியா டேயை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடித்தா கூடி உங்களுக்கான எமோஷ்னல் ஆகினீங்கன்னா நெக்ஸ்ட் இன்னும் ஒரு லாஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் வந்து ரிவெஞ்ச் ட்ரேட் பண்ண வலிக்கிறீங்க. அதாவது வந்து மார்க்கெட்டை வந்து திருப்பி வந்து மனிப்புலேட் பண்ணி மனிப்புலேட் ஆகிற மார்க்கெட்டில் வந்து நீங்கள் ட்ரேட் பண்ணக்குள்ள வந்து இன்னும் ஹெவியான லாஸ்ட்டுக்கு வந்து போகும். ஸோ இதே வந்து ஸ்டாப் பண்ணிட்டீங்கன்னா வந்து ஹை லிவரேஜில் ட்ரேட் பண்ணாலுமே வந்து உங்களால் ப்ராஃபிட்டபுளாக இருக்க முடியும். அதே மாதிரி நீங்கள் ஹை Leverage வச்சு ட்ரேட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா வந்து எத்தனை Leverage எவ்வளவு எக்ஸில் வச்சு ட்ரேட் பண்ணுறன்றதை வந்து கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. இன்னும் ஒரு கிரிப்டோ ரிலேட்டடான வீடியோவில் சந்திப்போம். Good bye friends.